தொப்பை அப்பனை
தொப்பை அப்பனை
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 தொழவினை அருமே.
தொழவினை அருமே.
அருமை.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
உயர்வு கிட்டும்.
உயர்வு கிட்டும்.
கெட்டும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
பண்பாடு தானே வரும்.
பண்பாடு தானே வரும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
மனமாசு நீங்கும்.
மனமாசு நீங்கும்.
திருக்குறளை ஓதினால்
திருக்குறளை ஓதினால்
தெய்வ நிலையே அடையலாம்.
தெய்வ நிலையே அடையலாம்.
எனவே
எனவே
வள்ளுவர் வகுத்த
வள்ளுவர் வகுத்த
அறநெறியில் வாழ்வோம்.
அறநெறியில் வாழ்வோம்.
குறள் நெறி போற்றி.
குறள் நெறி போற்றி.
குறள் நெறி போற்றி.
குறள் நெறி
நெறி போற்றி.
குவலயம் காப்போம்.
குவலயம் காப்போம்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
இறைவா அதை நீ தர வேண்டும்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
ம், சரி. மனம் சாந்தி என்றால் என்ன? மனம் அமைதி அடைகிறது. மனம்
அமைதி அடைவது.
அமைதி அடைய வேண்டும். சரி, அப்ப நாங்கள் அஹ், எ- எந்த அதிகாரத்துக்கு பேர் என்ன கவிஸ்?
ஈகை.
ஈகை. ஈகை என்றால் என்ன? யாருக்கு ஜெயதுர்கா?
ஈகை என்றால் ஆம்,
ம்.
மற்றவருக்கு அஹ், அஹ், உதவி அஹ், அந்த அ, உதவி ஸ்- அஹ், செய்த அஹ், எங்களுக்கு எதிர்பார்க்காமல் ஆம், உதவி.
ம். எந்த உதவி செய்தாலும் நாங்க எதிர்பார்க்க கூடாது. ஒப்புரவு என்றால் என்ன? ஈகை என்றால் என்ன?
அஹ், அனிருத் தெரியாதோ ரிஷிகேஷ்? ஓகே, சஹீனா சொல்லுங்கம்மா, ஒப்புரவு என்றால் என்ன, ஈகை என்றால் என்ன?
ஒப்புரவென்றால் நாம் அஹ், எல்லாருக்கும் உதவி செய்கிறது. ஈகை என்னவென்றால் நாம் ஒருவருக்கு ஈகை செய்கிறது.
தெரியோ ஓரளவு சாரோஜன்?
ஓம் டீச்சர்.
என்னது? ஒரு சமூகத்துக்கு ஒரு கூட்டமா இருக்கிறவைக்கு நாங்க உதவி செய்யறது. இது எதிர்பார்க்காம, எப்பவும் எதிர்பார்க்காமல் தான் உதவி செய்யணும். அது என்னது?
ஒப்புரவு.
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 ஆஹ் ஈ- ஈகை என்றால் என்ன?
ஆஹ்
சொல்லுங்கம்மா. அஹ் துர்கா சொல்லுங்க.
ஆஹ் இது ஹம்,
தனி ஒருவருக்கு.
எங்க விட அஹ், கீழானவர்க்கு அஹ், தனியா அஹ், உதவி செய்யறது.
யா, எங்களோட கீழான நிலையில உள்ளவர்களுக்கு எந்த அஹ், எதிர்பார்ப்பும் இல்லாமல், அதாவது தனிப்பட்ட ஒருத்தருக்கு என்ன?
ஓம் டீச்சர்.
சார்ஜன் சொல்லுங்க, என்ன ஈகையால எங்களுக்கு என்ன வரும்? அஹ் இதால இதால ஒப்புரவால எங்களுக்கு என்ன வரும்? நான் தெரிஞ்சவ கையை காட்டுங்க.
அம், ஈகை அஹ், ஈகை செய்வதால் எங்களுக்கு அஹ், நன்மை வரும்.
ம்.
அஹ், அஹ், ஈகை செய்வதால் நாங்கள் ஒரு தனிப்பட்ட ஒருவருக்கு உதவி செய்ய அஹ், அவைகளுக்கும் உதவி அஹ், உதவியா இருக்கும்.
ஒரே ஒரு விஷயம் தான் நீங்க சொல்லுவாங்க. ஈகைக்கும் ஒப்புரவாலையும் உங்களுக்கு என்ன ரெண்டு லாலையும் வரும் என்று அதான் பார்த்து நாங்க ஒப்புரவு செய்யக்குள்ள யாருக்கு செய்யறோம்?
சமுதாயத்துக்கு செய்யும்.
சமுதாயத்துக்கு.
அப்ப நீங்க செய்யற உதவி எல்லாருக்கும்
பயன்.
பயன்படும்.
தெரியும் தெரியும்.
தெரியும்.
லெவன் சொல்லுங்க பாப்போம், ரெண்டுக்கும் இடையில உள்ள வித்தியாசம் என்னண்டு? ஈகை.
ஒப்புரவு அஹ், ஒப்புரவு செய்யும் போது எங்களுக்கு புகழ் கிடைக்கும். புகழ் கிடைக்கும். ஈகை செய்யும் போது அது அஹ், எல்லாருக்கும் தெரியாமல் எங்களுக்கு ரொம்ப புகழ்
வராது. அது சரி. என்ன கிடைக்கும் உங்களுக்கு அதால? ரெண்டாலையும் புண்ணியம் கிடைக்கும். இதுல ஒப்புரவால என்னென்ன கிடைக்கும் உங்களுக்கு? புகழும் கிடைக்கும்,
உம்,
புண்ணியமும் கிடைக்கும். என்ன? ஆனா ஈகையால ஈகையால என்ன கிடைக்கும்? புகழ் இல்ல, புண்ணியம் மட்டும் இருக்கும். ஆனால் எது பெருமதி கூடினது?
ம்.
ஈகை.
ஈகை. ஏனென்றால் அது உண்மையாகவே எங்களை விட குறைஞ்சவர்கள் வறுமைப்பட்டவர்களுக்கு கொடுக்கிறபடியால் அது எப்படிப்பட்டது?
பெருமதி
மேலானது, பெருமிதியானது.
அதனாலதான் என்ன சொன்னவே, உங்களுக்கு துன்பம் வந்தாலும் நீங்கள் என்ன செய்ய சொல்லி சொன்னவை என்ன? எத்தனாவது அதிகாரம் குறள் சொல்லுங்க பாப்போமா, சொல்லுவீங்க?
எங்களை விற்றாவது உதவி.
என்ன சொன்னாங்கள்? அதால ஈகை என்ன செய்யும்? ரெண்டாவது குறள் என்ன சொன்னது? நான் சொல்லுவீங்க ரெண்டாவது.
மாதிரி சொல்ல போறேன் டீச்சர். நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று.
ஏன்? அது உண்மையிலேயே பசியால வருந்தி உயிர் வாழ முடியாமல் சில பசியால உயிர் போகலாம் நேரம் சில பேருக்கு. அந்த இடத்துல நீங்க செய்யற உதவி எல்லாத்தையும் விட பெருமதி கூடினது. அதால உங்களுக்கு தீமை வருமென்றாலும் செய்ய வேணும். சரியோ? அப்ப ஒப்புரவை விட எது பெருமதி கூடியது?
ஈகை.
ஒப்புரவு ஈகையோ?
ஈகை.
ஈகை.
சரியோ? அப்ப உங்களுக்கு விளங்கி இருக்கு. அஹ் இப்ப எத்தனாவது குறள் சொல்ல போறோம் நாங்கள்? டீச்சர் எது சொல்லி?
இது மூன்றாவது.
மூன்றாவது.
மூன்று.
மூன்றாவது. மூன்றாவது இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலன் குலன் உடையான் கண்ணே உளர்.
இல்ல.
இல்லை டீச்சர்.
இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உளர் என்று சொல்லி சொன்னால் என்ன? இலன் என்னும் எவ்வம் உரையாமை என்றால் என்ன? இலன் என்னும் எவ்வம் உரையாமை. இலன் என்றால் என்ன? இல்லை என்று சொல்லாமல்.
இல்லை.
இல இல்லை, இல சில மோது மென்ஃபேமி என்ன இல்லைக்கு இல்ல.
ஆம்.
அப்ப நீங்க அதுல இருந்து எல்லா மொழியிலையும் அப்ப அதான் மோது மென்ஃபேமியை பார்த்து நீங்க கண்டுபிடிக்கணும் அந்த மீனிங்க. இலன் எந்த எந்த வேர்டு உங்களுக்கு அதோட தொடர்பா இருக்கு சொல்லுங்க ஒரு சொல்லு. இலன் இல்லை.
இல்லை.
இப்படித்தான் இருக்கும் மீனிங்க கண்டுபிடிக்கும். லாங்குவேஜ் எல்லாம் ஒன்றுதான். மோது மென்ஃபேமியை கண்டுபிடிச்சு கண்டுபிடிக்கணும். இனிமே அப்படி கண்டுபிடிக்க போல.
ஆம்.
ஆம் டீச்சர்.
அப்ப இலன் என்னும் எவ்வம் உரையாமை என்று சொல்லி சொன்னால் என்ன? இலன் என்று அந்த எவ்வம் என்று சொல்லி சொன்னால் அந்த இலன் என்னும் எவ்வம் உரையாமை என்னும் அந்த சொல்லை நாங்கள் சொல்லாமல் இருக்கிறதும், ஈதல் வேற என்ன அடுத்தது என்ன நாங்கள் செய்வோம்? ஈதல் ஈதல் கொடுப்பதும் யாருக்கு உரிய உயர்ந்த பண்பு?
ஈய வேண்டும். ஈது.
ரெண்டும் குலன் குலனுடையான் கண்ணே உள.
ஈகை செய்.
ஆரட்டே அது அதற்கு புலனுடையான் கண்ணே உள என்று சொல்லி சொன்னால் என்ன? புலனுடையான் என்றால் என்ன?
ஈகை செய்பவர்.
சில மோதம் ஃபேமி நான் தெரியுமில்ல முதலில் உங்களுக்கு குலம் என்ன தெரியுமில்ல? குலம் தெரியாது. படிக்க
ஆம்.
ஓ.
என்னது குலம்?
அஹ் கிணறு.
அஹ், நீர்ல இருக்கிற.
அது என்ன இல்லையம்மா, அது குலம்.
அஹ்,
குலம் இது குலம் இல்லை வார குலம் என்று சொல்லி சொன்னால் ஜாதி.
அஹ்,
சரியோ? உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி. சரியோ? அப்ப ஜாதி என்றது எதை கொண்டு நாங்கள் ஜாதியை பிரிக்கிறோம் படிச்சிருக்கிறோம் இல்லோ? அது ஒரு வள்ளு ஔவையாற்ற பாடல படிச்சிருக்கிறோம் இல்லோ? ஒரு பாடல் மறந்து போச்சு. என்னன்னு சொல்லி சொன்னால், ஆர் இல்லைன்னு சொல்லாம குடிக்கிறோமோ அவைதான் உயர்ந்தோர். விட்டாரே விட்டார் உயர்ந்தோர், விடாதார் இழிகுலத்தோர், ஏதோ ஒன்று படிச்சிருக்காங்களே, இல்லை ஞாபகம் இருக்கோ இல்லையோ? சரியோ? அதே போல கொடுக்கிறவர்கள் யாரா இருந்தாலும் அவைகள் எந்த ஜாதி?
மேல் மேல் ஜாதி.
ஜாதி.
அதுதான் சொல்லப்படுது. அப்ப குலன் என்று சொல்லி சொன்னால் யார்? நல்ல
மேல் ஜாதி.
உள்ள
யார்? அவைக்குத்தான் இந்த பண்பு இருக்குமா? உயர்ந்த ஜாதி யாரா இருக்கணுமோ அவைகள் என்ன செய்ய மாட்டேனமாம்? வாரவைக்கு வந்து ஏதாவது கேட்டால் உங்களால் உதவி செய்ய இயலாது அப்படி சொல்ல மாட்டேன். ஐயோ, அப்ப நீங்கள் ஒருத்தர் உங்கள்ட்ட உதவிக்கு வந்தால் நீங்கள் இல்லை என்று சொல்லி சொன்னால் அப்ப நீங்கள் எப்படிப்பட்ட ஜாதி அப்படி சொல்றார்கள்
கீழ் ஜாதி.
ஜாதி.
என்றதைத்தான் இதில் சொல்லப்படுது. அப்ப அப்ப என்ன சொல்லுங்க? அப்ப உயர்ந்தவர்கள், உயர்ந்த குலத்தவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள்?
உதவி செய்ய தவிர்க்க மாட்டார்கள்.
என்று சொல்ல மாட்டார்கள். இறப்பவர்களுக்கு உதவி கேட்பவர்களுக்கு
இல்லை என்று சொல்ல மாட்டார்கள்.
சொல்ல மாட்டார்கள்.
இல்லை என்று முதல் சொல்ல மாட்டார்கள். அடுத்தது என்ன சொல்ல மாட்டினம்? கொடுப்பார்கள். என்ன செய்யணும் அடுத்தது?
கொடுப்பார்.
உதவுவார்கள்.
அப்ப ரெண்டு விஷயம். இல்ல நாளைக்கு வாங்கோன்னு சொல்லியும் விடக்கூடாது. அப்ப இன்றைக்கு நீங்கள் இல்லை என்று சொல்லி சொன்னால் நீங்களும் சொன்னவேலும் போர்தானே, வறுமையானவர்கள் தானே, பிச்சைக்காரர்கள் தானே, இல்லையோ? ஆனபடியா நாங்கள் இல்லை என்று நாங்கள் இப்ப வந்து உதவி கேட்டவைகளுக்கு நாங்கள் செய்யாமல் விட்டால் நாங்களும் அவரோட ஒத்தவர்களாக இருந்துருவோம்.
டீச்சர்.
ஆம்.
வந்தவர்களும் ஏன் உங்கள்கிட்ட வந்தவர்? இல்லை என்றுதான் வந்தவர். அப்ப நீங்களும் அந்த பொருளை இல்லை என்று சொல்லி சொன்னால் இப்ப அவருக்கும் பிச்சைக்காரனுக்கும் உங்களுக்கும் இடையில வித்தியாசம் இருக்குமோ?
இல்லை டீச்சர்.
அவர் ரெண்டு பேரும் தாழ்ந்தவர்களாக அப்ப நீங்கள் உயர்ந்தவர்களாக வர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேணும் வர்ணிக்கா? யாராவது உதவி கேட்டா என்ன செய்ய வேணும்? உதவியோ என்ன விஷயங்கள் செய்தா கேட்டாலும் என்ன செய்ய வேணும்?
உதவி செய்ய வேண்டும்.
உதவி செய்ய வேணும். அது உண்மையிலேயே இயலாதுன்றது அது ஒரு விஷயம். சரியோ? வச்சுக்கொண்டு எங்கள்ட்ட இருக்கைக்குள்ள எங்களால் செய்யக்கூடிய நிலையில அதை ஒழிச்சு இல்லைன்னு
சொல்லக்கூடாது.
குலம்.
சரியோ? இயன்ற அளவு கொடுக்கிறது. ரெண்டும் தானா? யாருடைய பண்பு?
மேல் ஜாதியுள்ள.
ஆஹ் உயர்ந்த குலமா? இனிமே அறிஞ்சு கொள்ளுங்கோ. என்னது குலமா?
குலம்.
இல்லை பல்லு இல் ஆஹ் குலம் குளம் குளம் என்றது அதாவது குளம்
இது கிணறு.
நீர்.
என்னது?
தண்ணி எடுக்கிற கிணறு.
குளம். சரியா? இது எப்படி சொல்றது?
குளம்.
குளம்.
ஒன்று எல் எல் இல்ல வரணுமா?
ம்,
ஆம்.
குலம் குளம் நாக்க வளைக்கணும் உங்களுக்கு.
குளம்.
ரெண்டு சொல்லி முதல் சொல்லுங்க. தண்ணி இருக்கிறத எப்படி சொல்லுவீங்க?
குளம்.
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 நாக்க வளைக்கணும், அந்த வளைக்க வேணுமா?
ம்,
ஆம்.
உங்க சொல்லுங்க பாப்போம். தண்ணி இருக்கிறது
குளம்.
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 மற்றது குலம் ஜாதி
குளம்.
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 Lam.
முன்னுக்கு.
குளம். குளம்.
சரி, அப்ப விளங்கிட்டது. அப்ப இங்க என்ன சொல்லப்படுது? அப்ப இங்க சொல்லி நான் சொல்லுவீங்க இங்க இல்ல முன்னுக்கு வரணும்.
குளம்.
Lam.
சொல்லக்கூடாதான் பிரியங்கா சொல்றதை கவனிச்சு. சரியோ? அப்ப படியா கொள்ளுங்கோ. இளன் இளன் எந்த இல்லானா?
அ, பல்லு. ம்,
ஆஹ் முன்னுக்கு முன்னுக்கு பின்னுக்குன்னு சொல்லுவேன்.
முன்.
சரியா? நீ
ம்,
ஆம்.
இளன் என்று சொல்லி சொன்னால் இது இல்லை என்று என்ற சொல்லை உரையாமை ஈதல் உம் யார்கிட்ட இருக்கு?
குளம்.
குளம்.
குளனுடைய.
குலம் உடையான் கண்ணே உள. அவரிடம் குலை குலம் உடையான் கண்ணே என்றால் என்ன? குலம் உள்ளவர்கள், நல் உயர்ந்த குலத்தவர்கள். குலம் உள்ளவர்கள் யார்?
ஈகை செய்பவர்கள்.
உயர்ந்த குலத்தவர்கள், அதாவது நல்ல பண்பு மிக்கவர்கள். பண்பாடு பழக்க வழக்கம் யார் இருக்கோ அவையில் உயர்ந்த குலம். சரியோ?
ம்,
ஆஹ் அப்ப அதாலதான் அதைத்தான் இங்க சொல்லப்படுது. அப்போ குலம் உடையான் கண்ணே, குலம் உடையான்
கண்ணே உள.
ஓகே. இனி வடிவா இனி இது இதுக்கு சொல்லியாச்சு. குரலை வடிவா கேளுங்க. இனி எழுத்து கவனிச்சு கேளுங்கோ. இளன் என்னும் எவ்வம் உரையாமை உரையாமையா? உரையாமை என்றால் என்ன? உரையாமை
சொல்லாமல்.
கூறாமை. ம் சரியோ? இலன் என்னும் எவ்வம் உடையாமை ஈதல் குலன் உடையான் கண்ணே உள. சரியோ?
ஓம் டீச்சர்.
ம்.
சரி, அப்ப கருத்து முழங்கிடுது. அப்ப என்ன சொல்லுங்க பாப்போம், என்ன சொல்லுவீங்கள்? வர்றவர்களிடம் எங்கள்கிட்ட இல்ல என்று சொல்லாம இருக்கிறதும், வந்தவர்களுக்கு அது மட்டுமல்ல அவர்களுக்கு ஆஹ்
உதவுதல்.
கொடுக்கிறது.
அனுப்புவதும் தான் உயர்ந்த குலத்தவர்களுடைய பண்பு. இவ்வளவுதான் நீங்க சொல்லுவோம் கருத்து முழங்கிருக்கும்.
ஓம் டீச்சர்.
அடுத்தது எத்தனையாவது குறள்?
நான்காவது குறள்.
உதவுதல்.
வடிவா கேளுங்கோ. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இறந்தவரா இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. விளங்க இல்லையோ?
இல்லை டீச்சர்.
சரி, வடிவா இன்னும் இன்னும் ஒருக்கா சொல்லி போட்டு சொல்றேன். இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. ஒரு சொல்லி சொல்ல பாத்தீங்களா தெரியும். இன்னாது என்றால் என்ன? இனியது. எதிர் சொல்ல என்ன இனியது? முதல் நாங்க சொல்லி இருக்கிறோம். இனியது என்றால் தெரியும் தான்.
ம்.
என்னது இனியது?
நல்ல
ம் சொல்லுங்க, படிக்க கம்ப்ளீட்டா சொல்லுங்க. இனியது என்றால்
நல்ல நல்ல விஷயங்கள்.
நல்லது, அவ்வளவுதான். இனியது என்றால் என்ன?
நல்லது.
நல்லது.
நல்லது, நன்மை தரக்கூடியது. இன்னாது ஒப்போசிட், எதிர் சொல்லு. இனியது ஒப்போசிட் என்ன? எதிர் சொல்லு.
இன்னாது.
கூடாது.
அது
அப்ப இன்னாது என்றால் என்ன சொல்லுங்க?
கூடாது.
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 கூடாது, இன்னாது. சரி, உங்களுக்கு நல்ல தமிழ்களே இப்ப அந்த வொக்காபுலரி உங்களுக்கு தெரியுது என்ன தமிழ்ல?
ஓ.
ஆம்.
ஓம் டீச்சர்.
இன்னாது என்றால் என்ன சொல்லுங்க திருப்பி?
அ, கூடாது.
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 கூடாது. எது கூடாது என்று பார்த்தால் இரக்கப்படுதல். இரக்கப்படுதல் என்றால் என்ன? இரக்கப்படுதல்
இ- இரக்கப்பட்டு
அதே சொல்லி பாவிக்க கூடாது. ஒரு மீனிங் சொல்றதுக்கு நாங்க அதே சொல்லலாம்.
இல்லை.
இல்லை டீச்சர்.
ஆம், பாவம் பட்டு அஹ்,
ஆஹ் மற்றவர்களை நாங்கள் பார்த்து பார்த்து பரிதாபப்படுகிறது. சரியோ?
ஓம் டீச்சர்.
ஆஹ் அதான் என்னது? மற்றவர்களை பார்த்து
பரிதாபப்படுறது.
படுவது கூடாது. ஆனா நான் அப்ப அது அது உண்மையில கூடாதோ?
இல்லை டீச்சர்.
நல்ல விஷயம். அவ நீங்க நினைக்கணும், ஏன் வேற சொல்றாருன்னு பார்க்கணும். என்னத்துக்கு சொல்றாருண்டா, இறக்கப்படுறது கூடாது. எதுவரையும் எதுவரையும் கூடாது என்றால் இறந்தவர். இங்க சொல்ற இறந்தவர் யார்?
ஆஹ் அந்த காசு கொடுக்க
கேப்- கேட்பவர்.
இறந்து கேட்டல். அப்ப பாருங்க, ஒரே சொல்லுல மீனிங் சரியா இருக்கு. சரியோ? இங்க சத்தம் கேக்குது. என்னது? இரக்கப்படுதல் என்றால் என்ன? பரிதாபப்படுதல். இரத்தல் என்று சொன்னால் என்ன? இறந்தவர் என்றால் என்ன? இரத்தல், இறந்தவர் என்றால் என்ன?
பாவமாக.
பிச்சை கேட்பவர். இரத்தல் என்றால் என்ன?
பிச்சை கேட்போம்.
பிச்சை கேட்பவர்.
இரக்கப்படுதல் என்றால் என்ன? இரக்கப்படுதல்
அ,
பாவப்படுறது, பரிதாபப்படுறது.
பரிதாபப்படுறதுன்னு சொல்லலாம். பாவப்படுறது நல்ல வேர்டு இல்லை. எப்படி சொல்லுவோம்?
பரிதாபம்.
பரிதாபப்படுறது.
பரிதாபப்படுதல் என்றால் இரக்கப்படுதல். ரெண்டும் ட ட இரக்க, அதுல மாறக்கூடாது. சரியா? இரக்கப்படுதல், இரத்தல்.
ஓம் டீச்சர்.
அப்ப என்ன எது கூடாது? இப்ப விளங்கி சொல்லுங்க. எது கூடாது? இன்னாது இரக்கப்படுதல். மற்றவர்களை நாங்கள் பரிதாபப்படக்கூடாது. ஆனா உண்மையில பரிதாபப்பட வேணுமே. நாங்கள் மற்றவர்களை பார்த்து பரிதாபப்பட்டாதான் நாங்க உதவுவோம். ஆனா இங்க ஏன் சொல்றாருன்னா கேளுங்க, வடிவா கேளுங்கோ. இறந்தவர் யார்? எங்கள்கிட்ட வந்து
காசு கேட்கிறவர்.
கேட்டவர் இன்முகம் காணும் அளவு என்றால் என்ன? எங்கள்கிட்ட வந்து பிச்சை கேட்டவர்களுக்கு நாங்கள் கொடுத்து அவர்களுடைய முகம் சந்தோஷப்படும் வரை நாங்கள் பரிதாபம் படுறது கூடாது. ஆஹ் நாங்கள் அவர் அவர் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறார், நாங்க சொல்லக்கூடாது ஓ பாவம் அந்த பிச்சைக்காரர், பாவம் அந்த பிச்சைக்காரர்னு சொல்லி நாங்க எந்த ஒரு ஆக்ஷனும் செய்யாமல் அவரை தொடர்ந்து அப்படியே கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறார். ஆனா நாங்கள் பாவம் என்று சொல்றோம். அது நல்லதோ?
இல்ல டீச்சர்.
அப்ப நீங்கள் இரக்கப்படுறது எதுவரையும் கூடாது. ஆஹ் அவர் பாவம் அவர் கஷ்டப்படுறாரு இருந்தால் நீங்கள் அவருக்கு சந்தோஷப்படுற மாதிரி எதுவும் செய்தா அதுக்கு பிறகு நீங்கள் இரக்கப்படுறது நல்லது. அப்ப இதுல இருந்து உங்களுக்கு என்ன விளங்குது? நாங்க சும்மா வாயால பாவம் அவர் பாவம் அவர் என்று சொல்லக்கூடாது. ஏன்? அதால அவருக்கு பிரயோசனமும்?
இல்ல டீச்சர்.
அப்ப நீங்கள் எப்ப அது சொல்லிக்கல அந்த வார்த்தை பிரயோசனமா இருக்கு. நாங்கள் மற்றவர்கள் மீது இரக்கப்படுவது எப்பொழுது அது நல்ல சொல்லாக மாறும்?
ஒரு ந ஒரு நல்ல விஷயம் செய்ய செய்ய போது.
நாங்கள் அவருக்கு ஒரு நல்ல விஷயம்
அவர்களுக்கு உதவி செய்து அவற்றை முகம் சந்தோஷமாக மாறும் வரை நாங்கள் இரக்கப்படக்கூடாது.
உதவி.
என்ன செய்யணும்? அதுக்கு பதிலா இரக்கப்படுறதுக்கு பதிலா என்ன செய்வோம்?
போய் உதவி.
ஆக்ஷன்.
செய்யவன்.
இப்போ ஒரு தடவை ரோட்ல விழுந்து போய் இருக்கிறார், பாவம் அவர் விழுந்து இல்லாம பாவம் சரியா விழுந்து இல்லாம படுத்திருக்கிறார் அப்படின்னு நாங்க கவலைப்பட்டு கொண்டு இருக்க கூடாது. அந்த நேரத்துல இறக்கப்படக்கூடாது. என்ன செய்யணும்? ஓடி போய்
செயல்படவும்.
செயல்படுத்தவும்.
ஓடி போய் தூக்கி விட வேணும். தூக்கி நான் அப்புறம் தான் சொல்லணும், பாவம் அவர் விழுந்திருந்ததை பார்த்துட்டு எனக்கு கவலையா இருந்தது, அதனாலதான் நான் போய் அவருக்கு உதவி செய்தேன், இப்ப சந்தோஷமா தப்பிட்டார். அதுக்கப்புறம் நீங்க இறக்கப்பட்டால் அதுல சந்தோஷம். விளங்கிச்சோ? அப்ப இறக்கப்படுதல் இதுதான் பொருள். விளங்கிச்சோ?
ஆம்.
ஓம் டீச்சர்.
இனி வடிவா கேளுங்கோ. இன்னாது இரக்கப்படுதல். சரியோ? அப்படித்தானேயோ? இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. சரியோ? இது சுகம். அந்த மீனிங் அப்படியே விளங்குது இல்லையோ?
ஆம்.
ஓம் டீச்சர்.
இன்னாது இரக்கப்படுதல். எவ்வளவு காலத்துக்கு இன்னாது இரக்கப்படுதல் சொல்லுங்க பாப்போம் பதில். இறந்த
அவருக்கு உதவி
நாங்கள்
இறந்தவர் இன்முகம் காணும் அளவு.
இறந்தவர்
இன்முகம் காணும் அளவு.
மாதிரி
இறந்தவர் இன்முகம் காணும் அளவு.
அதுவரையும் எது கூடாது?
இரக்கப்ப
இரக்கம்.
இரக்கப்படு
உம் சரி, கம்ப்ளீட் பண்ணுங்க. இற
இரக்கப்படுதல்.
இரக்கப்படுதல்.
இன்னாது
இன்னாத இருக்கப்படுதல்.
இன்னாது இறக்கப்படுதல். இறந்த இப்பவே சும்மா விளங்கிட்டு என்ன இறந்தவர் நான் என்னது இன்னாது
இன்னாது
இன்னாத இரக்கம்.
இன்னாது இரக்கப்படுதல்.
உம் இதுவரையும்
இறந்தவர் இன்முகம் காணும் அளவு.
எவ்வளவு சுகமா இருக்கு சொல்லுங்க பாப்போம். இப்படி இன்றைக்கு இந்த தமிழை நாங்கள் தமிழும் அறமும் இருக்குது. ஆனா தமிழ் எவ்வளவு சுகமா இருக்கு பாத்தீங்களோ? ஆ
டீச்சர்.
ஓகே அப்போ நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம் டீச்சர்.
நன்றி வணக்கம் டீச்சர்.
நன்றி வணக்கம். கையோட இப்படி சொன்னாதான் உங்களோட மனதும் தூய்மையாகும். எத்தனை தடவை நீங்கள் மனசால இப்படி ரெண்டு கையையும் சேர்த்து வணக்கம் சொல்றீங்களோ அவ்வளவுக்கும் உங்களோட மனசு தூய்மை அடையுது. அதான் டீச்சர் அடிக்கடி உங்களுக்கு சொல்றேன். சரியோ? வணக்கம் பிள்ளைகள்.
நன்றி வணக்கம் டீச்சர்.
நன்றி வணக்கம் டீச்சர்.
ஓ பாய்.